Hi students, welcome to Chennai IAS Academy. இதில் GROUP 4 படிச்சுட்டு இருப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள், ஓகேவா? இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 14. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கடைசி 24ல் நம்ம என்ன எக்ஸாம் எழுத போகிறோம். அப்போ இந்த தேர்வுக்காக நம்ம நிறைய REVISION பண்ணியிருப்போம், நிறைய கடுமை உழைத்திருப்போம். ஓகே, குரூப் 2வை விட ஒரு சில பேருக்கு GROUP 4 தான் இலக்கா இருக்கும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா குரூப் 2னா அடுத்து மெயின்ஸ் இருக்குது, அடுத்து இன்டர்வியூ இருக்குது, அடுத்தடுத்த ஸ்டேஜ் இருக்குது, அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல இதாக இருக்குது. ஆனால் குரூப் 4னா ஒரே ஒரு எக்ஸாம். அந்த ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணாலே நம்ம என்ன செஞ்சிடலாம், அடுத்த ஸ்டேஜுக்கு அடுத்தது வேலைக்கே போயிடலாம், டேரெக்டாக வேலைக்கே போயிடலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இப்போ நிறைய பேர் இதுதான் நம்மளோட இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 2வை விட GROUP 4 தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி எல்லாருமே படிச்சிருப்போம். அப்போ இந்த குரூப் 4ல நம்ம படித்தா மட்டும் போதாது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், REVISION பண்ணால் மட்டும் போதாது, என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட் நிறைய விஷயங்கள் எழுதி பார்க்கணும். ஓகே, இது பழைய ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, இப்போதான் நம்ம புதுசாக படிக்கவே வந்திருக்கோம் அவங்களுக்கும் சரி. ஏன் அந்த டெஸ்ட் முக்கியம் அப்படின்னா நம்ம எவ்வளவுதான் ஒரு சில விஷயங்களை படித்தாலும் அந்த கேள்வித்தாளை நம்ம பார்க்கும்போது, ஓகே, ஒரு கொஸ்டினை ஆன்சரே தெரியும். இப்போ நம்ம படிக்கும்போது என்ன செய்வோம், அப்படியே சாதாரணமாக ரீட் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த இதுக்கு அப்படியே அடுத்த லைன் இதுதான் வரும்னு சொல்லிட்டு மைண்ட் செட் பழகிருக்கும். REVISION பண்ணும்போது தெரியும், இந்த நம்ம ஆல்ரெடி படித்த புக்கிலையோ படித்த நோட்ஸ் வச்சு தான் REVISION பண்ணுவோம். அப்படி REVISION பண்ணும்போது இந்த பாயிண்ட் தான் நமக்கு எழுதியிருப்போம் சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம மைண்டுக்கு தெரியும். அப்போ அதுதான் வருங்கிறது ஈஸியாக மேட்ச் ஆயிரும். ஆனால் ஒரு கேள்வித்தாளில் அந்த இடத்துல உட்காந்து நம்ம ஆன்சர், அதாவது ஒரு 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 பாயிண்டை அதை வேற மாதிரி வந்து அங்கே எழுதி வச்சிருப்பாங்க, டைப் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ நமக்கு அதை ஆன்சர் பண்றது தெரியணும். அப்போ அதை அப்படி பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு திங்க் பண்ண தோணும், இதுவா அதுவா. அதை விட பெரிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பார்க்கும்போது நமக்கு குழப்பங்கள் ஏற்படும். ஏன் சார் குழப்பங்கள் ஏற்படுதுன்னா ஒரே மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய வரும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்ல எடுத்து பார்த்தீங்கன்னா நீதி வெண்பான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், நீதி நெறி விளக்கம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்போ இந்த நீதி நெறிங்கிறது நமக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் வராமல் இருக்கணும். அது போக எல்லாருமே நிறைய பேர் வந்து நல்லா படிச்சவங்க, நல்லா REVISION பண்ணவங்க, டெஸ்ட் எழுதுறவங்க எல்லாருமே எங்க எக்ஸாம் ஹாலில் போய் தப்பு பண்றது என்ன அப்படின்னா OMR. கண்டிப்பா நிறைய பேருக்கு இப்போ நீங்க வீடியோ பார்க்க நிறைய பேருக்கும் அனுபவப்பட்டிருப்பீங்க, குரூப் 2 அனுபவப்பட்டிருப்பீங்க. நிறைய OMR mistakes வந்து நிறைய வரும். என்ன அப்படின்னா நம்ம ரீட் பண்றது ஒரு கொஸ்டினா இருக்கும், ஆனா நம்ம ரீட் பண்ணி அதுக்கு ஆன்சர் திங்க் பண்ணது ஒரு கொஸ்டினா இருக்கும், ஆனா அங்க செட் பண்றது இன்னொரு கொஸ்டின் நம்பரா இருக்கும். ஏன் அப்படின்னா ஏதாவது கொஸ்டின் நம்பர் விட்டுருப்போம், அதை நம்ம அடுத்து கடைசி டைம் இல்லாத பட்சத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ப்ராக்டிஸ் இல்லாதனால தான் இந்த OMR mistakes வருது. அப்போ நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக OMR practice குறைந்தபட்சம் ஒரு 10 தேர்வுகளாவது OMR தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி ஆகணும். அப்போ OMR ப்ராக்டிஸ்க்கு நம்ம என்ன செய்யணும்னா இந்த டெஸ்ட் பேட்ச்ல நம்ம OMR வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே கொடுத்துருப்போம். அதை டவுன்லோட் பண்ணி ஒரு 10 செட் ஒரு 15 செட் எடுத்து வச்சுக்கோ. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. எப்படி OMR ப்ராக்டிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது குரூப் 2 எழுதுனது தான், ஓகே, ஷேட் பண்ணிக்கணும், அதை கவுண்ட் பண்ணி போடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ எப்படி நம்ம ஒரு 24 எப்படி எக்ஸாம் எழுதுறோமோ அதே மாதிரியே இந்த 10 தேர்வுகளையும் அதே ஒரு எண்ணத்தோடயே எழுதுங்க. மறக்காம நம்ம என்ன செஞ்சிடலாம், குரூப் 4ல எந்த அந்த OMR டெஸ்ட்ல வந்து எந்த வித OMR பிராக்டிஸ்ல எந்த விதமான மிஸ்டேக் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் கேள்வியோட அணுகுமுறைகள், ஆப்ஷன் தெரியலனா, அதாவது கொஸ்டின் ஆன்சர் தெரியலனாலும் எப்படி எப்படிதான் அந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ தெளிவான டிஸ்கஷன் வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஷெட்யூல் பார்த்துடலாம். ஓகே, இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயே கொடுத்துட்றேன். ஓகே, GROUP 4 தேர்வுக்கான இலவச மாதிரி. ஓகே, ஒவ்வொரு பாடத்துல ஒவ்வொரு யூனிட்லையும் நம்ம 50 கொஸ்டின் எடுத்துருக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு யூனிட்லையும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு தமிழுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து டெஸ்ட் மாதிரி என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா ஒவ்வொரு கிளாஸ்ல இருந்தும் 6th 7th 8th already நம்ம என்னெல்லாம் போட்டோம்னா 6th 7th 8th போட்டு முடிச்சாச்சு. இன்னும் அடுத்து ரிமைன் இருக்கிறது 9th 10th மட்டும்தான் இருக்குது. இந்த 9th 10th கூடிய ஒரு இதோட சீரியஸ்குள்ளேயே நம்ம இடையில இடையில ஒவ்வொரு நாளும் போட்டுறோம். அதையும் நீங்க எழுதி ட்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தமிழ் நீங்க இந்த 4 டெஸ்ட்டையும் நீங்க எழுதிட்டீங்கன்னா, 5 டெஸ்ட்டையும் எழுதிட்டீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வந்துடும். ஓகேங்களா? அப்போ நமக்கு ஆல்ரெடி பேசின மாதிரி ஜிஎஸ் தான் நமக்கு வந்து கை கொடுக்க போகுது, கட் ஆஃப் குள்ளே என்ட்ரி ஆக போகுது. ஓகே, மேக்ஸ் 25. ஓகே, அது கண்டிப்பா 25 போட்டுதாலும் அது ஒரு டெஸ்ட் ஆட் பண்ணிருக்கோம். மீதி கேட்கக்கூடிய 75 ஜிஎஸ் கொஸ்டினை நம்ம முழுவதுமாக மேக்சிமம் ஒரு 60க்கு மேலேயாவது 60க்கு மேலே எடுத்தாதான் நமக்கு வந்து ஒரு அந்த கட் ஆஃப்ல நுழையிற அளவுக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், ஜிஎஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸ்ட்ராங்கா இருக்குன்னா இப்போ உட்காந்து புதுசு புதுசாக படிக்க முடியாது. என்ன செய்யணும், REVISION பண்ண விஷயங்களை டெஸ்டா ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்காக ஒவ்வொரு யூனிட்ல இருந்தும் முக்கியமா கேட்கக்கூடியது இப்படிதான் கேள்விகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு யூனிட்லையும் கரெக்டா 50 கொஸ்டின்ஸ். ஓகே, ஒவ்வொரு யூனிட்ல இருந்து 50 கொஸ்டின், அது டைவர்சிஃபையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 4 எடுத்தோம்னா குப்தால இருந்து ஒரு கொஞ்சம் கொஸ்டின், முகலாயர்ல இருந்து கொஞ்சம் கொஸ்டின், டெல்லி சுல்தான் இருந்து ஒரு கொஸ்டின், அப்புறம் வந்து விஜயநகர பேரரசு, பாமனி சுல்தான், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். 50 கொஸ்டின்களும் ரொம்ப முக்கியம். நீங்க கொஸ்டின் மட்டும் பார்க்கக்கூடாது, கொஸ்டின் சம்பந்தமான எக்ஸ்ட்ரா ஃபேக்டையும் நீங்க பார்த்து வச்சுக்கணும். ஓகே, அப்போ வந்து நாளைக்கு தான் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னைக்கு டேட் 13, நாலுல இருந்து பாத்தீங்கன்னா இன்னையில இருந்து நீங்க 13ல இருந்து நாளைக்கு 24, சாரி அடுத்த நாள் அடுத்த வாரம் 24ஆம் தேதி வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10 நாள் இந்த 10 டெஸ்டையும் நம்ம எழுதி முடிச்சிடறோம். ஓகே, அறிவியல் ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்கக்கூடிய அறிவியல். ரெண்டாவது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் தான் யூனிட் இருக்குது யூனிட் 2ல. ஆனால் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் வந்து கடைசி நம்ம கொடுத்துக்குவோம். ஓகே, ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பாதி பேர் என்ன செய்வோம், இப்போதான் இனிமேல் தான் படிக்கவே போவோம். ஏன் எல்லாருமே இன்க்ளூடிங் மீ, என்னோட என்னையால் என்ன தான் நம்ம இனிமேல் தான் என்ன செய்வோம், கரண்ட் அஃபேர்ஸே படிப்போம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இப்போவே கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட் எழுதாம கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டை 9வது டெஸ்ட் அல்லது 10வது டெஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, நான் 9வது டெஸ்ட்டாக வச்சிருக்கேன். ஓகே, அப்போ 15வது அடுத்த நாள் நாளைக்கு என்ன வருதுன்னா புவியியல். ஓகே, யூனிட் 3 இருக்குது. அடுத்து வரலாறு யூனிட் 4, அடுத்து பாலிட்டி, அடுத்து பொருளாதாரம், அடுத்து ஐஎன்எம், அடுத்து யூனிட் 8 தமிழ் பண்பாடு, தமிழ்நாடு நிர்வாகம். லாஸ்ட்டுக்கு முதல் அதாவது 9th டெஸ்டா நடப்பு நிகழ்வுகள், லாஸ்ட் டெஸ்டா நம்மளுடைய யூனிட் 10 மேக்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, மொத்தமா 10 டெஸ்ட் இருக்குது. இந்த 10 டெஸ்ட்டையும் நீங்க யார் ஒருத்தவங்க நல்லா எழுதுறீங்களோ, ஓகே, நல்ல நம்ம 50க்கு யாராலையும் 50 எடுக்க முடியாது, மேபி எடுக்கலாம், திறமை இருக்கிறவங்க, நான் எடுக்க முடியாத நான் சொல்ல வரல. ஒரு 45 அபவ் போடுற மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா, ஒரு எய்மா ஒரு 45 ஒரு இலக்கா வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணலாம், ஒரு 40 அபவ் அந்த மாதிரி ரேஞ்சு கூட நீங்க வந்துக்கலாம். ஓகேங்களா, அடுத்து எக்ஸாம் எப்படி நடத்தப்படும், அதாவது இந்த ஷீட் அதாவது கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க. 10 டெஸ்ட் தான் அப்படியே சீக்வன்ஸாக தான் இருக்குது. யூனிட் 2 மட்டும் மாதிரி இருக்குது.
OMR பயன்படுத்துக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகே, நான் எல்லா டெஸ்ட்டுக்குமே லிங்க்ல OMR கொடுத்துடுறேன். ஓகே, ஒரு சில டெஸ்ட்டு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டே எடுத்து வச்சுக்கோங்க முடிஞ்சவங்க. ஓகே, கண்டிப்பா இதுக்கு மட்டும் சிரமம் படாம OMR மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து எதுக்கு சார் OMR போய் எடுத்துக்கிட்டு அப்படி நாங்கள் டிஸ்கஷன் மட்டும் பார்த்துடுறோம், கொஸ்டின் அது வேணாம் அப்படி சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக OMR practice பண்ணிக்கோங்க. அனுபவத்தை சொல்கிறோம், OMR mistakes அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம படிச்சுட்டு அங்கே போயிட்டு 4 கொஸ்டின் தப்பாக பண்ண, ஒரு கொஸ்டின் அந்த அந்த நம்பர் மாறிட்டுனா அடுத்தடுத்த கொஸ்டின் எல்லாமே தப்பாக வந்துடும். அது கரெக்டாக போட்டீங்கனாலும் அது தப்பு தான், வேற வழி இல்லை. ஓகேங்களா? அப்போ OMR ப்ராக்டிஸை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. கொடுத்துருக்க OMR வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா நான் காலையிலேயே 9:30க்கே உங்களுக்கு டெலிகிராம் சேனல், நம்மளுடைய Chennai IAS அகாடமியோட டெலிகிராம் சேனல்ல நான் வந்து காலைல 9:30க்கு நான் வந்து உங்களுக்கு வினாத்தாளை வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? வினாத்தாளை வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். அப்போ நீங்க அதை எழுதி முடிச்சுட்டு, ஓகேங்களா, கிட்டத்தட்ட என்னன்னா அது 50 கொஸ்டின் தான், எழுதுற நேரத்தில் நிதானமா எழுதி முடிச்சுட்டு விளக்கமான விடை வந்து காலையில 11 மணிக்கு உங்களுக்கு யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் விளக்கமான விடை. அந்த டிஸ்கஷன் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஏன் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் எந்த மன்னருடைய காலத்தில் தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறோம். ஓகே, தைமூர் படையெடுப்பு நிகழ்ந்தது, ஆப்ஷன்ல ஒரு 4 ஆப்ஷன் இருக்குது. அப்ப ஆன்சர் வந்து நமக்கு நசுருதீன். ஓகேவா, அதுதான் ஆன்சர். அப்போ மீதி ஆப்ஷனை நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதே மாதிரி அந்த கொஸ்டின் தைமூரை பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷனா அதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அந்த டிஸ்கஷன் தான் உங்களுக்கு மிக முக்கியமா கை கொடுக்கும். ஒரு டிஸ்கஸ் கூட மிஸ் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பாத்துருங்க. இந்த சண்டே மட்டும் டெஸ்ட் இல்லாம இருக்கிறது சார் அப்படிதான் நோசாதீங்க. கண்டிப்பா எல்லா இந்த ஒரு 10 நாளை மட்டும் முழுவதுமாக பயன்படுத்துங்க. இதுக்கு முன்னாடி நீங்க 100 நாள், 150 நாள், 2 வருஷம், எத்தனை வருஷம் நீங்க படிச்சாலும் இந்த 10 நாளை யார் ஒருத்தவங்க யூட்டிலைஸ் பண்றாங்களோ அவங்கள தான் சக்சஸ் முடியும். இந்த 10 நாளை விட்டாங்கன்னா அவ்வளவு எக்ஸாம் போயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ டெலிகிராம் சேனல் லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இன்னைக்கே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணி வச்சுட்டு காலை 9:30க்கு நான் கரெக்டாக வந்து வினாத்தாளை வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். எழுதிக்கோங்க, OMR பயன்படுத்தி எழுதிக்கோங்க. டிஸ்கஷனை அடுத்து அன்னைக்கே, ஓகே, இப்போ நாளைக்கு எழுதுறோம்னா நாளைக்கு யூனிட் 1ஓட டிஸ்கஷன் வந்து 11 மணிக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? மேற்படி ஏதாவது விஷயங்கள் வேணும்னா தாராளமாக கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். ஓகேங்களா? Thank you.